டீச்சர் தான். கால் அட்டென்ட் பண்ணி பேசிக்கிட்டுமா?
ப்ளீஸ்.
ஓகே. ஹலோ, சொல்லுங்க டீச்சர்.
ஆ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். எனக்கு உங்களை பார்க்கணுமே.
பார்க்கலாமே.
உங்க வீடு எங்க இருக்கு?
நான் வேளச்சேரியில இருக்கேன்.
நான் இப்போ வந்தா உங்களை பார்க்க முடியுமா?
வாங்களே, நான் வீட்ல தான் இருக்கேன். ஏதாவது விசேஷமா?
இல்ல இல்ல, சும்மா உங்களை நேர்ல பார்க்கலான்னு தோணுச்சு.
ஆ சரி, நான் உங்களுக்கு அட்ரஸ் அனுப்புறேன்.
நான் வைக்கிறேங்க. Thank you.
ம்,
ஆ,
நான் சொல்லுவேன்ல டீச்சர்.
ஆமா, அவங்க இப்போ இங்க வராங்களா?
ஆமா, வரவான்னு கேட்டாங்க, நானும் சரின்னு சொல்லிட்டேன்.
சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
கோபி, அவங்க வர டைம் ஆகும். அப்படியே அவங்க வந்தாலும் நீங்க ஏன் கிளம்பணும்
இல்ல, உன் ஃப்ரெண்டு வரும்போது நான் இங்க இருந்தா நல்லா இருக்காதுல்ல?
அப்படின்னு யார் சொன்னா?
இல்ல, அவங்க என்ன யாருன்னு கேட்டா நீ என்னன்னு சொல்லுவ?
என் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவேன். நீங்க ஒரு ஃப்ரெண்டு, அவங்க ஒரு ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டும் ஃப்ரெண்டும் மீட் பண்ணிக்கோங்க.
ஏய், அதெல்லாம் வேண்டாம், நான் கிளம்புறேன்.
சொன்னா கேளுங்க, அவங்க உடனே கிளம்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க அவங்கள மீட் பண்ணணும் கோபி. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர். நல்லா கண்ணை உருட்டி உருட்டி பேசுவாங்க,
ம்.
குழந்தை மாதிரி. நல்ல லேடி. நான் சொல்லிருக்கேன்ல, அவங்க கிட்ட பேசினாலே ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் இருக்கும். நல்லா சமைப்பாங்க. செழியனுக்கு கல்யாணம் வச்சீங்கன்னா சமையல் ஆர்டர் இவங்க கிட்டே கொடுங்க.
என் பையன் கல்யாணமா? என்னோட பாதி ஸ்ட்ரெஸ்ஸே அவனை நினைச்சுதான்.
பிள்ளைங்களுக்காக ஸ்ட்ரெஸ் ஆகலாம், தப்பே இல்ல.
இதுக்கு தான் நான் உன்னை பார்க்க வந்தேன். எவ்வளோ பெரிய ப்ராப்ளமா இருந்தாலும் உன் கூட பேசும்போது அது ஒன்றும் இல்லைன்னு ஆயிடுது.
ஆமா, அவங்க எதுவும் தப்பா நினைக்க மாட்டாங்களா?
அதெல்லாம் அவங்க தப்பா நினைக்க மாட்டாங்க. வாடா சும்மா. இவ்ளோ பெரிய பையனோட அம்மாவா நீங்க, தெரியவே இல்லைன்னு சொல்லுவாங்க.
அம்மா ஒரு நிமிஷம்.
ம் ஆ
ஹலோ அம்மா கூட வெளியே இருக்கேன்.
மச்சான், எங்க இருக்க?
என்னடா?
ஒரு சூப்பர் நியூஸ் இருக்கு, உடனே என்ன பார்க்க வரியா?
என்னடா?
நீ வாடா, நான் சொல்றேன்.
டேய், நான் வேணா ஈவினிங் வரட்டுமா?
டேய் இப்பவே வாடா.
இப்ப வா.
ஆமாடா,
டேய், அம்மா கூட வெளியே வந்திருக்கேன்டா.
வாடா, நீ கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவ.
ம்
ஓகேடா, பாய்.
ஆ அம்மா, ஃப்ரெண்டு கூப்பிடுறான், ஏதோ நல்ல விஷயம், உடனே வான்னு வேற கூப்பிடுறான்.
ம் ராதிகா வீட்டுக்கு நீ வர யோசிச்சப்பவே தெரியும் ஏதாவது சொல்லிட்டு ஓடிடுவேன்னு.
இல்லம்மா, நிஜமாவே கூப்பிடுறான். சரி விடு, நான் அவனை ஈவினிங் போய் பார்த்துக்கிறேன். வா இப்போ போகலாம்.
நான் சும்மா சொன்னேன்டா, நீ கிளம்பு. ம்
சரி, நான் ஒன்று பண்ணவா? நான் உன்னை ஆட்டோ ஏற்றி விடுறேன்.
ம் சரி.
ம் சரிம்மா. ஆட்டோ ஆட்டோ வாம்மா.
ம்
எங்கே போகணும் தம்பி?
அம்மா, ஸ்கூல் பக்கத்தில் தானே சொன்னேன்.
ம் ஆமாடா.
ஆ அண்ணே, வேளச்சேரியில் அந்த தாமரை ஸ்கூல் இருக்குல்ல, அந்த சிக்னல் பக்கத்தில் போகணும்.
ம் போகலாம், ஏறுங்க.
ஆ அம்மா ஏறுமா. சரி பார்த்து பத்திரம்.
ம்
போயிட்டு ஃபோன் பண்ணுறியா?
ஆ சரிடா, நீ பார்த்து பத்திரமா போ.
ஆ சரிம்மா.
என்ன
ம்
வரேன்டா.
பாய்மா, பாய்.
அந்த ஜெனிஃபர் பொண்ணு திரும்பவும் எங்க வீட்டுக்கு வந்ததா என் ஒய்ஃப் சொன்னதும் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது ராதிகா.
அந்த பொண்ணு நிலைமைய உங்களால புரிஞ்சுக்க முடியலையா?
நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. பட் அவ செடியனுக்கு எப்படி செட் ஆவான்னு எனக்கு ரொம்ப டவுட்டா இருக்கு. அந்த பொண்ணு ரொம்ப எமோஷ்னலா இருக்கா ராதிகா. பட்டு பட்டுன்னு முடிவெடுத்து இப்ப பாரு டக்குன்னு வீடு கிளம்பி வந்துட்டா. அவங்க வீட்டுல இருக்கிறவங்க யாருமே வேண்டாமா, எங்க வீட்டுல தங்கிக்கிறேன்னு சொல்றா. ச்சே, இந்த காலத்துல ஒரு பொண்ணு இப்படி இல்லாம முடிவெடுப்பா?
செழியன் என்ன சொல்றான்? One second Gopi, டீச்சர் தான்.
ஆ, பேசு பேசு பேசு.
ஹலோ டீச்சர், எங்க இருக்கீங்க?
ஹலோ, சிக்னல் தாண்டி லெஃப்ட் எடுத்து லாஸ்ட் ரைட் எடுக்க சொன்னீங்க இல்லையா?
நான் வந்துட்டேன். இங்க பார்த்தா முட்டை சந்தா இருக்கே. இதுல எந்த வீடு?
இல்லையே, இங்க ரோடு இருக்கே. நீங்க முன்னாடி ரைட் போயிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
முன்னாடி ரைட்டா?
ஆமா, அங்கதான் முட்டு சந்து இருக்கு. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, அந்த ரோட்ல இருந்து அப்படியே வெளியே வந்து அடுத்த ரைட் எடுங்க.
ஆ
அடுத்த ரைட்டுக்குள்ள வந்தீங்கன்னா லெஃப்ட்ல கேட்ல நம்பர் 13 எழுதிருக்கும், பார்த்துட்டே வாங்க.
ஆ சரிங்க, ஓகே. அண்ணே, இந்த ரைட் இல்லையா, அடுத்த ரைட்டு.
சரிம்மா, ஏறுமா.
ஆ,
டீச்சர் தான் பக்கத்துல வந்துட்டாங்க.
ஓ சரி, நான் கிளம்புறேன்.
ஏன் இருங்க.
1 minute, office call. Hello, சொல்லுங்க.
சார், மனோகர் சாரோட இன்னைக்கு மீட்டிங் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தீங்க. அவர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
My God, மறந்தே போயிட்டேன். வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு?
இப்பதான் சார் வந்தாரு, ஒரு 5 மினிட்ஸ் இருக்கும்.
மீட்டிங் இருந்தால் ரிமைண்ட் பண்ணுங்கன்னு எவ்வளோ தடவை சொல்லியிருக்கேன்.
Sorry sir.
சரி, அவரை கேபினில் உட்கார வைங்க, நான் ஒரு 20 மினிட்ஸில் வந்துடுறேன்.
Okay sir.
வச்சிடுறேன்.
Okay sir.
Radhika, I am really sorry. ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன், அவர் வந்துட்டாராம். ஸோ நான் கிளம்பணும். Sorry. Okay okay, bye Radhika.
டீச்சரை பார்க்க கூடாதுன்னு நினைச்சீங்க, அதே மாதிரியே கிளம்புறீங்க.
ஏய் நோ நோ, எனக்கு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்குது, மறந்தே போயிட்டேன். கிளைண்ட் வேறு கேபினில் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நான் ஃபோனில் பேசினதான் நீ கேட்டே இல்லை. நெக்ஸ்ட் டைம் அவங்கள கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். Okay, bye.
பாய்.
இதானே லாஸ்ட் ரைட்டு?
ஆமாம்மா.
ஆ ஆ, இங்கதான் இங்கதான்.
சரிம்மா, நிப்பாட்டுறம்மா.
என்னங்க?
தேங்க்ஸ்மா.
ம்.
ஹாய் டீச்சர், ஒரு வழியா அட்ரஸ கண்டுபிடிச்சு வந்துட்டீங்க.
ம், ஆமா.
வாங்க வாங்க டீச்சர், உட்காருங்க.
வீடு ரொம்ப நல்லா இருக்கு.
Thank you.
ம், மயூரா எங்க? ஸ்கூலுக்கு போயிருக்காளா?
ம்,
நீங்க ஆபீஸ்க்கு போற நேரத்துல வந்து நான் தொந்தரவு கொடுத்துட்டேனா?
இல்ல, இன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். அப்புறம் என்ன சாப்பிடுறீங்க? காஃபி, டீ, மோர், ஜூஸ் என்ன சாப்பிடுறீங்க?
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
அந்த ஆப்ஷனை நான் உங்களுக்கு கொடுக்கல. இதுல என்ன சாப்பிடுறீங்க?
மோர் தரீங்களா?
2 minutes.
ஏங்க, உங்களுக்கு கஷ்டம் இல்லைல்ல?
ம், ஆமா, ரொம்ப கஷ்டம். இனிமேதான் பாலை கறந்து காய்ச்சி உர ஊத்தி தயிராக்கி மோரா கடைஞ்சு கொண்டு வர போறேன்.
நல்லா காமெடியா பேசுறீங்க.
<laughs> அது சரி, இத வந்துடுறேன்.
ம்,
இந்தாங்க.
Thanks.
ம்,
இந்தாங்க, இது உங்களுக்கு தான்.
எனக்கா? எதுக்கு?
சும்மாதான், வாங்கிக்கோங்க.
ம், thank you. இப்ப சொல்லுங்க, எதுக்கு?
நீங்க சொல்லலைன்னா அந்த சமையல் ஆர்டர் எனக்கு கிடைச்சிருக்காது. அதுக்காக தான்
நீங்க எல்லாம் சமைச்சு அசத்துனீங்க. நான் ஒரு சரியான ஆளை தான் சொல்லிருக்கேன்னு எனக்கு தான் சந்தோஷமா இருந்தது.
நான் பாட்டுக்கு உங்களை பார்க்கும்போது கேட்ரிங் பண்றேன்னு சொல்லிட்டேன். அதுக்கு முன்னாடி எங்க வீட்ல தான் நான் பண்ணிருக்கேன். ஆனா இப்படி அவங்க இடத்துலயே போய் சமைச்சது இதுதான் முதல் தடவை. அதுவும் இல்லாம நான் இது எல்லாம் முன்னாடியே சமைக்காத ஆயிட்டம் வேற.
ஆனாலும் அசத்திட்டீங்கல்ல.
அதான் எனக்கே ஆச்சரியமா இருக்கு. என்னால இது முடிஞ்சுதான்னு எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
இதெல்லாம் உங்களால தான் நடந்துச்சுங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
எங்க வீட்ல கூட நான் இதெல்லாம் செய்வேன்னு யாரும் பெருசா நம்பவே இல்லை. ஒரு தடவை பார்த்ததுமே நீங்க என்ன நம்புனீங்கல்ல, அதுதான் பெரிய விஷயம்.
நீங்க எதையும் செய்வீங்கன்னு உங்களை பார்த்தாலே தெரியுது.
அப்படியா? தெரியுதுல்ல. நான் ஸ்கூல் படிக்கும்போது எங்க ஸ்கூல்ல எது இருந்தாலும் என்னதான் கூப்பிடுவாங்க. உன்னால இது ஈஸியா முடியும்னு சொல்லுவாங்க. அப்புறம் எங்க அப்பாவும் சொல்லுவாரு, உன்னால முடியும்னு. ஸ்கூலுக்கு அப்புறம் எங்க அப்பாவுக்கு அப்புறம் இப்போ நீங்க தான் சொல்லிருக்கீங்க.
அப்படியா?
ஆனா என் ரெண்டாவது பையன் சொல்லுவான், நான் இந்தியாவோட ஜனாதிபதி ஆக போறேன்னு சொன்னா கூட சூப்பர்மா, எப்போ நீ ஆக போறேன்னு கேப்பான். முடியுமான்னு யோசிக்கவே மாட்டான்.
Jenny, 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 எங்க போயிருப்பா?
நான் அப்புறம் பேசுறேன்.
என்னங்க, ஜெனி வீட்ல இல்லங்க.
என்ன மரியம், வீட்டுல இல்லையா? எங்க போனா?
தெரியலங்க. ஆனா வீட்ல எங்கேயும் இல்ல.
இங்கதான் இருப்பா, நல்லா பாரு.
இல்லங்க,
மொட்டை மாடியில பாத்தியா?
எங்கேயுமே இல்ல.
ஃபோன் பண்ணியா?
இல்லங்க.
முதல்ல ஃபோன் பண்ணி பாத்துருக்க வேண்டாமா? ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. காலையில இருந்து நீ என்ன பண்ண? நீ எந்திரிச்சதுல இருந்து அவளை பார்க்கலையா?
இல்ல, நான் பாக்கலங்க. தூங்கிக்கிட்டு இருக்கான்னு நினைச்சேன்.
திரும்பவும் செடியை தேடி போயிட்டாளா? இவளை வச்சுக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியல மரியம்.
நேத்து அவ கோவமா இருந்தா. பிரின்ஸ் வந்தது அவளுக்கு பிடிக்கல போல இருக்கு. எங்கேயாவது கோச்சுக்கிட்டு போயிட்டாலோ?
நீ தேவையில்லாம யோசிக்காத. அவ சர்ச்சுக்கு போயிருப்பா.
அப்படி இருந்தா என்கிட்ட சொல்லிட்டு தானே போயிருப்பா.
நான் சர்ச்சில் போய் பார்க்கறேன். நீ டென்ஷன் ஆகாத. அங்க போயிருப்பா, இல்ல அந்த செடியை நான் பார்க்க போயிருப்பா. வந்துருவா, நான் போய் பார்க்கறேன். நீ அமைதியா இரு.
ஹாய்டா.
ஹாய்டா. என்ன விஷயம்டா? சந்தோஷங்க?
இல்ல, இவ்வளோ நேரம் சந்தோஷ் என் கூட தான் இருந்தா, இப்பதான் கிளம்பி போனான்.
ஓ,
சரி, உன் ஷார்ட் ஃபிலிம் என்னாச்சு?
என்ன ஆச்சு? ஒன்றும் ஆகலை.
ஆமா, காம்படிஷன் போறல.
போகணும் தானே நினச்சேன். எனக்காகவே பண்ண மாதிரி டைம் வேற எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஆனால் எங்கடா திரும்பவும் முதல்ல இருந்து ஷார்ட் ஃபிலிம் ஆரம்பிக்கிறதுக்கு பணம் வேண்டாமா? லாஸ்ட் டேட் வேற அடுத்த வாரம் முடியுது.
அடுத்த வாரம் இல்லடா, இன்னும் ஒரு மாசம் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க.
டேய், நிஜமாவா சொல்ற?
ஆமாடா, டிசம்பர் 15 வரைக்கும் நமக்கு டைம் இருக்கு.
சூப்பர்ரா, உண்மையாவே ரொம்ப சூப்பரான விஷயம்.
இன்னொரு நியூஸும் இருக்கு, அதான் வர சொன்னேன்.
அது என்னதுடா?
நீ இந்த காம்படிஷனை எவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிட்டேன்னு எனக்கு தெரியும். சண்டேல நீ எடுத்த ஃபுட்டேஜ் வேஸ்ட் ஆனப்போ எவ்வளவு வருத்தப்பட்டேன்னு எனக்கு தெரியும்.
நியூஸ சொல்றா, என்னை பத்தி எனக்கே சொல்லிக்கிட்டு இருக்க.
சந்தோஷ் ஃப்ரெண்டோட கேமரா அவன்கிட்ட தான் இருக்கான். அதை உன் படத்துக்கு வேணா யூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லியிருக்கான்.
டேய், நிஜமாவாடா?
ஆமாடா, அவனே கேமரா ஆப்ரேட் பண்றேன்னு சொன்னான்.
ஓ
அதை சொல்றதுக்காக தான் நான் உன்னை வர சொன்னேன்.
டேய், இது நிஜமாவே சூப்பர் நியூஸ்டா.
It's my ப்ளஷர்டா.
ரொம்ப தேங்க்ஸ்டா.
அப்பா தான் பண்றாரு. ஒரு நிமிஷம் சொல்லுங்கப்பா.
ஆ,
இல்லப்பா, யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா நான் சொல்றேன். ம் சரிப்பா.
என்னடா
குயிக் மீலுக்கு டெலிவரி பண்ண ஆள் வேணுமா? பசங்க இருந்தா சொல்ல சொன்னாரு.
ஆள் வேணுமா?
ஆமாடா.
ம், எவ்வளோடா சம்பளம் தருவாரு?
ஏண்டா?
சும்மா கேட்குறேன்.
கமிஷன் பேசிஸ் தான்டா. ஒரு நாளைக்கு இத்தனை சாப்பாடு டெலிவரி பண்ணா இவ்வளோன்னு கொடுப்பாங்க. பேசிக் சம்பளமும் உண்டு.
ஓ, மாதம் ஒரு 10,000 ரூபா கிடைக்கும்ல?
அது ஒருத்தர் டெலிவரி பண்றதை பொறுத்துடா. 15,000 ரூபாய் 20,000 ரூபாய் வரைக்கும் வாங்கலாம்.
ஓ, நான் வேணா ஜாயின் பண்ணட்டுமாடா?
நீயா?
ஆமாடா, மாதம் முழுக்க வேலை செய்யணும்னு இல்லை, டைம் கிடைக்கும்போது ஒரு பார்ட் டைமாக பண்ணால் போதும்ல.
போதும். ஆனா உனக்கேண்டா நீயே இதை பண்றேன்னு சொல்ற?
காசு வேணும்டா. என்னோட வேலை செய்யறதுக்கே என்கிட்ட காசு இல்லை.
அதுக்காக
கையில் சுத்தமாக காசு இல்லைடா. என்கிட்ட வண்டி இல்லை. என் வண்டி வேற டோட்டலாக டேமேஜ் ஆயிடுச்சு. எக்ஸாம் எழுதலைன்னதும் அப்பா வேற பாக்கெட் மணியை கட் பண்ணிட்டாரு.
என்கிட்ட டீ குடிக்க கூட காசு இல்லடா. ப்ளீஸ்டா, நான் வேணா ஜாயின் பண்ணிடவா?
அப்புறம் எப்படி உன் ஷார்ட் ஃபில்மை ஷூட் பண்ணுவ?
அதெல்லாம் நம்ம நைட் ஒர்க் பண்ணலாம்டா. பகலெல்லாம் ஃபுட் டெலிவரி பண்ணலாம்ல.
இல்லடா.
நீ முதல்ல உங்கள் அப்பா கிட்ட பேசுடா. நான் நாளைக்கே ஜாயின் பண்ணிக்கிறேன்.
சரிடா, நான் போய் நேரில் பேசிக்கிறேன். You don't worry.
ம்,
சரி, உன் வீட்டு வழியாக தான் போகிறேன், வரியா? அப்படியே ட்ராப் பண்ணிடுறேன்.
ஆ சரிடா.
சரி வா.
என்னாச்சு ஜோசப்? ஜெனி, ஜெனி எங்க? நீங்க கூட்டிட்டு வந்துருவீங்கன்னு நினைச்சேன்.
சர்ச்சில் இல்ல. அவ ஃப்ரெண்ட்ஸ் யார் வீட்டுக்கும் போகல. எங்க போனான்னு சத்தியமா தெரியல.
செழிய வீட்டுக்கு போயிருந்தாலும் இந்நேரம் வந்திருப்பா ஜோசப்.
செழி நம்பர் இருக்கா?
இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு தடவை ஜெனி கிட்ட தான் வாங்கினேன்.
ஃபோன் பண்ணி பாரு. அவனுக்கு தான் தெரியும். அவன் கூட தான் இருப்பா. பிரின்ஸ் பத்தி சொல்லியிருப்பா. உடனே வந்து கூட்டு போயிருப்பான்.
ஸ்விட்ச் ஆஃப்னு வருதுங்க.
நினைச்சேன். அப்படின்னா அவன் தான் அவளை கூட்டிட்டு போயிருப்பான். அவனுக்கு தெரியாம ஒன்னும் நடந்திருக்காத. அவன் கண்டிப்பா கூட்டிட்டு போயிருப்பான்.
அவனா?
ஆமா, அவன் நம்பர் சுவிட்ச் ஆஃப்னா வேற என்ன அர்த்தம்?
ஐயோ, கொஞ்ச நேரத்துல பிரின்ஸ் வந்துருவாரு ஜோசப்.
அவருக்கு ஃபோன் பண்ணி ஏதாவது ரீசன் சொல்லி வர வேண்டாம்னு சொல்லிடலாம் மரியம்.
இனி நமக்கு ஜெனி இல்லைங்களா? நிஜமாவே அவன் கூட போயிட்டாளா?
வேற எதுவும் செய்ய வாய்ப்பே இல்லை மரியம்.
பிரின்ஸ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு பிடிவாதமா சொல்லிட்டு இருந்தா. அவ வேற ஏதாவது முடிவு பண்ணிருப்பாளா ஜோசப்?
நீ எதுவும் பதட்டப்படாத மரியம். அவன் போன் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான். ஜெனி போனும் ஆஃப்ல இருக்கு. கண்டிப்பா ஜெனி இருக்கிற இடம் அவனுக்கு நல்லாவே தெரியும். நாம போலீஸ்க்கு போலாம் மரியம்.
ஐயோ, அது வேண்டாங்க.
வேற வழி இல்ல. ஜெனி இருக்கிற இடம் செழியனுக்கு கண்டிப்பா தெரியும். சும்மா கேட்டா சொல்ல மாட்டான். போலீஸ்க்கு போறதை தவிர வேற வழியே இல்ல.
அப்போ நானும் வரேன் ஜோசப்.
வேண்டாம், நீ வீட்லயே இரு. அவனை பிடிச்சு கேட்டா ஜெனி நமக்கு கிடைச்சிருவா. நான் பாத்துக்கிறேன். நீ பதட்டப்படாம இங்கேயே இரு. நான் வரேன்.
ஜோசப்.